வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஜிப்மரில் பலி எண்ணிக்கை எட்டாக உயர்ந்துள்ளது. புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் காமராஜர் மணிமண்டப வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பெருந்தலைவர் காமராஜர் நினைவு நூலகத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையை நிரப்பக் கோரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பகுதியில் கல்லூரியில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக மூன்று இளைஞர்களை உருட்டுக்கட்டை, அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கிய ஐந்து பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் இந்த மாத இறுதியில் முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது என்று துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சார்பில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ராஜா திரையரங்கம் அருகே உள்ள காமராஜர் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்த அவர், புதுச்சேரி பட்ஜெட்டிற்கு ஓரிரு நாளில் ஒப்புதல் கிடைக்கும் என்றும் இந்த மாத இறுதியில் முழு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். அமைச்சராக பொறுப்பேற்ற திருமுருகனுக்கு இலாக்கா ஒதுக்குவது குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி இதுவரை எதுவும் பரிந்துரைக்கவில்லை என்றும் விரைவில் அவருக்கான இலாக்கா ஒதுக்குவார் என்றும் கூறினார். என்கவுண்டர் வராமல் இருப்பதற்கு என்ன வழி என்பதை பார்ப்பதற்கு ரவுடிகள் உருவாகாமல் இருக்க வேண்டும். ரவுடிகள் உருவாகாமல் இருப்பதற்கு அடிப்படையாக நாம் செய்ய வேண்டியது கட்ட பஞ்சாயத்து இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் காமராஜர் மணிமண்டப வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள பெருந்தலைவர் காமராஜர் நினைவு நூலகத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் கருவாடிக்குப்பம் பகுதியில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பெருந்தலைவர் காமராஜர் நினைவு நூலகம் திறப்பு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. காமராஜர் நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு நூலகத்தினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல்வர் ரங்கசாமி சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயலர் சரத் சௌகான், கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் நெடுஞ்செழியன் உட்பட மாணவ மாணவிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
puducherry திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் பற்றாக்குறையை நிரப்பக் கோரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வந்த நிலையில் தற்போது ஆசிரியர் பற்றாக்குறை மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாததால் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களே தற்போது படித்து வருகின்றனர். இந்நிலையில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து பள்ளி அருகே திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் அதனை ஏற்காமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து முதன்மை கல்வி அதிகாரி மோகன் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடையே பேச்சுவார்த்தை நடத்தியதுடன் உடனடியாக ஆசிரியர்களை நியமிப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. மாணவர்களின் திடீர் போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பகுதியில் கல்லூரியில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக மூன்று இளைஞர்களை உருட்டுக்கட்டை, அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கிய ஐந்து பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். puducherry மாநிலம் காரைக்காலை அடுத்து திருநள்ளாறு பகுதியை சார்ந்த விமல், மணிபாரதி, தினேஷ் உள்ளிட்ட மூன்று பேருக்கும் அதே பகுதியை சார்ந்த இளவமுதன், கார்த்தி, நந்தா, கவின் என ஐந்து பேருக்குமிடையே கல்லூரியில் ஏற்பட்ட பிரச்சனையால் முன்விரோதம் இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று மாலை திருநள்ளாறு அருகே பேட்டை கிராமத்திற்கு செல்லும் பேட்டை ரோடு பகுதியில் இரண்டு கும்பலுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அடிதடி சண்டையாக மாறி தாக்கிக் கொண்டனர். அப்போது கார்த்தி என்பவரது வாகனத்திலிருந்து அருவாவை கொண்டு விமல், மணிபாரதி, தினேஷ் என மூன்று பேரையும் சராமரியாக தாக்கியுள்ளனர். இதில் மூன்று பேரும் உயிர் தப்பித்து ஓடியுள்ளனர். இதனால் அவர்கள் லேசான காயத்துடன் காரைக்கால் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மூன்று பேரையும் சராமரியாக அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கிய இளவமுதன், கார்த்தி, நந்தா, கவின் என ஐந்து பேர் மீது திருநள்ளாறு போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். மேலும் கார்த்தி என்பவர் மீது காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் ஐந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மேலும் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஜிப்மரில் பலி எண்ணிக்கை எட்டாக உயர்ந்துள்ளது.
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் கடந்த மாதம் அனுமதிக்கப்பட்டிருந்த இந்திரா வயது நாற்பத்தி எட்டு, மணி வயது ஐம்பத்தி எட்டு, கிருஷ்ணமூர்த்தி வயது அறுபத்தி இரண்டு, ஏசுதாஸ் வயது முப்பத்து ஐந்து, ராமநாதன் வயது அறுபத்தி இரண்டு, மகேஷ் வயது நாற்பத்தி ஒன்று, பெரியசாமி வயது நாற்பது, சிவராமன் வயது நாற்பத்தி மூன்று ஆகிய எட்டு பேர் சிகிச்சைக்கு பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் இன்று நள்ளிரவு சுயநினைவின்றி இருந்த கண்ணன் வயது எழுபத்தி இரண்டு, இவர் சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். தற்போது ஆறு பேர் வெண்டிலேட்டர் உதவியுடன் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளதாக ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இதனால் ஜிப்மரில் பலி எண்ணிக்கை ஒன்பதாக உயர்ந்துள்ளது. தற்போது ஒருவர் மட்டுமே சிகிச்சை பெற்று வருவதாக ஜிப்மர் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் மீண்டும் விஷவாயு வெளியேறுவதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் puducherry விழுப்புரம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட புதுநகரில் கடந்த மாதம் பதினொன்றாம் தேதி கழிவறை மூலமாக விஷவாயு வெளியேறியதில் சிறுமி உட்பட மூன்று பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இதற்கு அந்த பகுதியில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம்தான் காரணம் என்றும் அதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை புதுநகர், கம்பநகர் மற்றும் மூகாம்பிகை நகரை சுற்றியுள்ள பகுதிகளில் திடீரென்று துர்நாற்றம் வீச தொடங்கியதாகவும் இதனால் அப்பகுதி மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பயந்து போன மக்கள் வீட்டை விட்டு வெளியேறினர். இந்த செய்தி காட்டு தீ போல பரவியதை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று கூடி puducherry விழுப்புரம் சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களை கலைந்து போக சொன்னதால் போலீசாரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. பிரான்ஸ் தேசிய தினத்தையொட்டி பாண்டி மெரினா கடற்கரையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சிறிய ஈஃபில் டவர் தொடக்க விழா வான வேடிக்கையுடன் தொடங்கியது. புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் அதிக அளவில் வசித்து வருவதால் பிரான்ஸ் நாட்டு தேசிய தினம் ஆண்டுதோறும் இங்கு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு பயணிகள் மற்றும் பிரெஞ்சு மக்களை கவரும் வகையில் பாண்டி மெரினா கடற்கரையில் சிறிய அளவிலான ஈஃபில் டவர் அமைக்கப்பட்டு அதன் துவக்க விழா நடைபெற்றது. அறுபது அடி உயரம் கொண்ட இதில் நான்கு பேர் அமர்ந்து உணவு அருந்தக்கூடிய வசதி செய்யப்பட்டுள்ளது. வான வேடிக்கையுடன் இதன் துவக்க விழா பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளையொட்டி கடற்கரை சாலையில் பதினாறு அடி அகலம் இருபத்து நான்கு அடி உயரத்தில் ரங்கோலியில் காமராஜர் உருவப்படத்தை வரைந்த puducherry காவல்துறை உதவி ஆய்வாளரை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். puducherry காவல்துறை தலைமையகத்தில் துணை உதவி ஆய்வாளராக பணிபுரிபவர் வினோ. சிறு வயது முதல் ஓவியம் வரைவதில் ஆர்வம் கொண்ட இவர் கடந்த சில வருடங்களாக மெகா சைஸ் ரங்கோலி கோலம் வரைந்து அசத்தி வருகிறார். puducherry காவல்துறையும் இவரை ஊக்குவித்து வருகிறது. இந்நிலையில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளையொட்டி காமராஜரை போற்றும் வகையிலும் அழிந்து வரும் ரங்கோலி கலையை மீட்டெடுக்கும் வகையிலும் எட்டு கிலோ கொண்ட ரங்கோலி மாவை பயன்படுத்தி பதினாறு அடி அகலம் இருபத்தி நான்கு அடி உயரத்தில் காமராஜர் உருவப்படத்தை கடற்கரை சாலையில் தத்ரூபமாக வரைந்து அசத்தியுள்ளார். இதனை கடற்கரைக்கு வந்த பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்து அவரை பாராட்டினார்கள். தற்போது போலீஸ் அதிகாரி வினோத் வரைந்துள்ள ரங்கோலி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பெரும் தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ராஜா திரையரங்கம் அருகே அமைந்துள்ள காமராஜரின் சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் சாயி சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு கிராமினி மற்றும் நாடார் பேரவை அமைப்பு சார்பில் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் அமைச்சர் பெத்த பெருமாள் தலைமையில் காமராஜர் சிலைக்கு அவரது ஆதரவாளர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள், பொதுநல அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், பல்வேறு அமைப்பினர் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு காமராஜர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பெரும் தலைவர் காமராஜர் பிறந்தநாளையொட்டி மாநிலம் முழுவதும் உள்ள மக்கள் தலைவர் கண்ணனின் ஆதரவாளர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் ஊர்வலமாக வந்து காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்தவர் முன்னாள் அமைச்சர் மக்கள் தலைவர் கண்ணன். சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், சபாநாயகர் என பல்வேறு பதவி வகித்த அவர் puducherry மாநிலத்தில் உள்ள முப்பது தொகுதிகளை சார்ந்தவர்களுக்கும் அரசு பணி வழங்கிய பெருமை அவருக்கு உண்டு. இதனால் puducherry மாநிலம் முழுவதும் அவருக்கு தனிப்பட்ட ஆதரவாளர்களும் விசுவாசிகளும் அதிகம். இந்நிலையில் அவரது மறைவிற்கு பின் அவரது ஆதரவாளர்களும் விசுவாசிகளும் எந்த கட்சிக்கும் செல்லாமல் சோர்வடைந்த நிலையில் அவரது மகன் விக்னேஷ் கண்ணன் தீவிர மக்கள் பணியில் இறங்கியுள்ளதால் அவர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். மேலும் கடந்த சில வருடங்களாக விக்னேஷ் கண்ணன் தலைமையில் மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பதுடன் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்தநாளையொட்டி விக்னேஷ் கண்ணன் தலைமையில் மாநிலம் முழுவதும் உள்ள கண்ணனின் ஆதரவாளர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து puducherry சாலை போக்குவரத்து கழக வளாகத்தில் பி எம் டி யூ சி தொழிற்சங்கம் சார்பில் புதுப்பிக்கப்பட்ட பெயர் பலகையினை விக்னேஷ் கண்ணன் கொடியேற்றி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மக்கள் தலைவரின் ஆதரவாளர்கள், விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மக்கள் தலைவரின் மறைவிற்கு பிறகு அவரது மகன் தீவிர அரசியலில் இறங்கியுள்ளது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெரும் எதிரொலியை ஏற்படுத்தும் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளையொட்டி நடைபெற்ற மாபெரும் ஓவியப் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பேரவை நிர்வாகிகள் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா பேரவை தலைவரும் ஊடகப் பிரிவு சேர்மனுமான ஆர் இ சேகர் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் திருவேங்கடம் முன்னிலையில் புதுச்சேரியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்த காமராஜரின் திருவுருவப்படத்திற்கு நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து ராஜா திரையரங்கம் அருகிலுள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் கர்ம வீரர் காமராஜர் என்ற தலைப்பில் மாபெரும் ஓவியப் போட்டி நடத்தப்பட்டு அதன் பரிசளிப்பு விழா வண்ணரவி கலைக்கூடத்தில் நடைபெற்றது. போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு ஆர் இ சேகர், திருவேங்கடம் ஆகியோர் சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் கோவிந்தராஜ், பஞ்சாயத்து ராஜ் அமுதரசன், மாணவர் காங்கிரஸ் தலைவர் ஹர்ஷவர்தனன், கோவிந்தன், புஷ்பராஜ், பிரபு, மோகன்ராஜ், செல்வராஜ், தயாளன் மற்றும் வண்ணருவி கலைக்கூடத்தின் நிறுவனர் ராஜேஷ், ஓவியர்கள் சக்திதாசன், வசந்த், ராம்குமார் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூரில் ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சம் செலவில் தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கும் குறுக்கு சாலைகள் அமைக்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். puducherry வில்லியனூர் கண்ணகி அரசு பள்ளி சந்திப்பு முதல் எம்ஜிஆர் சிலை வரை தேசிய நெடுஞ்சாலையில் வில்லியனூர் பைபாஸ் சாலையை இணைக்கும் இணைப்பு சாலைகளை மேம்படுத்தும் பொருட்டு puducherry தேசிய நெடுஞ்சாலைத்துறை மூலமாக ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று கிருஷ்ணா நகரில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கும் குறுக்கு சாலைகளை மேம்படுத்தும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மாநில அளவில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பரிசுகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். கிராமப்புறங்களில் விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் puducherry கூடைப்பந்து கழகம், மேஜிக் கூடைப்பந்து சங்கம், ரவுண்ட் டேபிள் நூற்றி நான்கு அமைப்பு சார்பில் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டி பாகூர் தொகுதிக்குட்பட்ட குருவிநத்தம் கிராமத்தில் அமைந்துள்ள ராமநாதன் கூடைப்பந்து மைதானத்தில் நடைபெற்றது. இங்கு நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இருபத்தெட்டு ஆண்கள் அணியும் நான்கு பெண்கள் அணியும் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் புல்ஸ் அணி முதலிடத்தையும் பெண்கள் பிரிவில் மேஜிக் பாஸ்கெட் பால் அணி முதலிடத்தையும் பெற்றன. தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கேடயம் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ரவுண்ட் டேபிள் நூற்றி நான்கு அமைப்பின் தலைவர் விக்னேஸ்வரன், மேஜிக் கூடைப்பந்து சங்க தலைவர் அமித், puducherry கூடைப்பந்து கழக நிர்வாகிகள் ரகோத்தமன், முகுந்தன் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கரிக்கலாம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊர் பிரமுகர்கள் ஊக்கத்தொகை அளித்து மரியாதை செலுத்தினர். புதுவையை அடுத்த கரிக்கலாம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளையொட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. ஆசிரியை குணசெல்வி அனைவரையும் வரவேற்று பேசினார். பள்ளியின் துணை முதல்வர் சித்ரா சிறப்புரை வழங்கினார். ஆசிரியை கண்ணம்மாள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு ஊர் பிரமுகர் ராஜாராம் மூன்றாயிரம் ஊக்கத்தொகையும், இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்களுக்கு ஊர் பிரமுகர் சங்கர் இரண்டாயிரம் ஊக்கத்தொகையும், மூன்றாம் இடம் பெற்ற மாணவர்களுக்கு ஊர் பிரமுகர் காத்தவராயன் ரூபாய் ஆயிரம் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேற்கொண்டு அனைத்து ஆசிரிய ஆசிரியர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. ஊர் பிரமுகர் குப்புசுவாமி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு எழுதுகோள் மற்றும் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் வழங்கி சிறப்பு செய்தார். நிகழ்ச்சியில் ஊர் பிரமுகர்கள் வேல்முருகன், யோகநந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இறுதியாக ஆசிரியர் ஸ்ரீதர் நன்றி உரையாற்றினார்.
இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச இரத்த கசிவு மாதிரி பரிசோதனை முகாம் விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்றது. நாடு முழுவதும் நாற்பத்தி மூன்று திட்ட அலுவலகங்கள் மூலமாக இருபத்தி இரண்டு மாநிலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு மற்றும் ஆற்றுப்படுத்துதல் சேவைகளை இலவசமாக இண்டாஸ் அறக்கட்டளை செய்து வருகிறது. அந்த வகையில் இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியில் இண்டாஸ் அறக்கட்டளை மூலமாக இரத்த கசிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரத்த கசிவு மாதிரி பரிசோதனை இலவசமாக நடைபெற்றது. இதில் சுமார் இருபத்து ஐந்து நோயாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதில் சென்னை இண்டாஸ் அறக்கட்டளையின் திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் பரத் மற்றும் மனநல ஆலோசகர் விக்னேஷ், எமி சிண்ட்ரலா மேரி ஆகியோர் சேவைகளை பற்றி விளக்கினர் மற்றும் அலுவலக உதவியாளர் அவினாஷ் உட்பட நோயாளிகளும் கலந்து கொண்டனர். puducherry முத்திரையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஸ்ரீ மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் அவதார திருநாள். சக்கரத்தாழ்வார் என்பவர் திருமாலின் ஆயுதங்களில் ஒன்றான சக்கராயுதத்தின் உருவமாக கருதப்பெறுகிறார். விஷ்ணுவின் சக்கரத்தை சுதர்சனம் என்பர். சக்கரத்தாழ்வாரையும் அவர் பின்புறமுள்ள ஸ்ரீ நரசிம்மரையும் வணங்கி சுற்றி பிரதட்சணம் செய்தால் நான்கு வேதங்களையும் பஞ்சபூதங்களையும் அஷ்ட லக்ஷ்மிகளையும் எட்டு திசைகளையும் வணங்கிய பலன் கிடைக்கும். பதினாறு வகையான பேரருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனையடுத்து சுதர்சன ஜெயந்தியை முன்னிட்டு puducherry முத்திரையார்பாளையம் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் ஸ்ரீ மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து ஹோமத்தில் வேத மந்திரங்கள் ஓத பூர்ணாஹீதி நடைபெற்று பெருமாளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். ஆஷடா நவராத்திரியை ஒன்பதாவது நாளையொட்டி puducherry திருச்சிற்றம்பலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு மகா வராகி அம்மனுக்கு ஸ்ரீ சண்டி ஹோமம் சகஸ்கர நாம அர்ச்சனையுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆஷடா நவராத்திரி காலம் என்பது ஆனி மாதத்தில் சாந்திரமான கால கணித முறையில் ஆஷடா மாதம் தொடங்குகின்ற அமாவாசை முதல் நவமி வரையிலான காலமாகும். ஆஷடா நவராத்திரி வராகி தேவிக்கு உரியதாக சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிவிக்கின்றன. வராகி தேவியின் ரூபஸ்தான ஸ்லோகம் அம்பிகையின் கரங்களில் விவசாயத்திற்கேற்ற ஏர்கருவியும் உலக்கையும் கொண்டு அருள்வதாக கூறப்படுகிறது. ஆஷடா நவராத்திரியின் ஒவ்வொரு நாளிலும் சப்தமாதா தெய்வங்களையும் அஷ்ட மாத்ருக தெய்வங்களையும் வழிபாடு செய்வதும் எட்டாம் நாளில் வராகி தேவியை போற்றுவதும் வளமான வாழ்க்கையை நல்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து puducherry திருச்சிற்றம்பலம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு மகா வராகி அம்மனுக்கு ஆஷடா நவராத்திரி ஒன்பதாவது நாளையொட்டி ஸ்ரீ வராகி அவகானம், ஸ்ரீ வராகி ஆவண பூஜை, சண்டி ஹோமத்துடன் மகா பூர்ணாகீதி நடைபெற்று யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு வராகி அம்மனுக்கு ஊற்றி தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சகஸ்கரநாம அர்ச்சனையுடன் பல்வேறு தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியில் உள்ள பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லட்சார்ச்சனை செய்து வராகி அம்மனை வழிபட்டு சென்றனர். ஏனாம் நகராட்சி அலுவலகத்தில் அத்துமீறி நுழைந்து ஆணையரிடம் தகராறில் ஈடுபட்ட நபர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். puducherry மாநிலம் ஏனாம் நகராட்சியில் கண்டவில்லி ராமகிருஷ்ணா உள்ளார். ஏனாம் பிராந்தியம் பைடிகொண்டலா வீதியை சார்ந்த மண்டபக்கா சத்திய நாராயணன் கடந்த மாதம் ஏனாம் ஆணையரை சந்திக்க நகராட்சி அலுவலகத்திற்கு வந்துள்ளார். அப்போது அனுமதியின்றி ஆணையர் அலுவலகத்திற்குள் உள்ளே நுழைந்து அவரிடம் தகராறில் ஈடுபட்டதுடன் மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே பாதுகாப்பு பணியில் இருந்த ஊழியர்கள் அவரை குண்டுக்கட்டாக தூக்கி வெளியே அனுப்பியுள்ளனர். இது தொடர்பாக நகராட்சி ஆணையர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் சத்திய நாராயணன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.